ரிஷபராசி அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். இந்த ஆடி மாதத்தில் வாக்கு பலம், பணபலம், ஸ்தான பலம் ஆகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் குரு பகவான், குரு சுக்கிர யோகம் உண்டாகுது ரெண்டாம் இடத்துல. இதே காலகட்டத்தில் மூன்றாம் இடத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் பலிதமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் டீனேஜ் பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஆமாம், மூன்றாம் இடத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் தன்னுடைய இளமை காலமாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே கற்புஸ்தானம் பேர் மூணாம் இடத்துக்கு. அதனால் சூரியன் பயணிக்கும் போது தன்னுடைய கற்பை பாதுகாத்து கொள்ளணும். ஆமாம், ஏதாவது ஆண் நண்பர்களோடு பழகிறீங்க அப்படின்னும் போது அவர்களை நம்பி முழுமையாக உங்களை இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா உங்களை மீறிய தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலான கவனத்தை ஏற்படுத்திக்கணும். ஆமாம், இதே காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் செலவினங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பழைய வண்டியை சீர் பண்ணலாமா, பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமா அப்படின்னு இருக்கிறத வச்சுட்டு கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை மட்டும் இந்த ரிஷபராசினர்கள் எல்லாமே இந்த கேது பெயர்ச்சி வரைக்குமே பார்த்துக்கிறது நல்லது. அப்போ வீடினுடைய புனரமைப்பு வேலைகள் எல்லாமே நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஏதாவது வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே பட்டா சரியாக இருக்கா, இடம் சரியாக இருக்கா, சரியான இடமா, திசை கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய ஜாதகத்துக்கு சரியான திசை நம்ம வாங்குறோமா, எல்லாத்தையும் ரெகுலைஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குறது சிறப்பு. ஏன்னா நாலாம் இடத்தில் கேது பயணிக்கக்கூடிய காலத்தில் நம்ம போய் வீடு மனை வண்டி வாங்கலாம். வாங்கும்போது அந்த பட்டாவில் ப்ராப்ளம் இருக்கும், இடத்துல ப்ராப்ளம் இருக்கும், விற்கிறவங்ககிட்ட ப்ராப்ளம் இருக்கும், நிறைய விஷயங்கள் சரியாக இருக்கா அப்படின்றத ரெகுலைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தினுடைய பிள்ளைகளினுடைய கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது சரியாக போகிறாங்களா, ஹெல்மெட் வச்சுருக்காங்களா, எல்லாத்தையும் பார்க்கணும். ஏன்னா வாகனங்களில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு விபத்துகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தினுடைய நிதி நிலைமை சரியாவதற்காக சற்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அஷ்டமாதிபதி காதல் வெற்றிகள் உண்டாகும் இந்த காலகட்டத்தில். ஆமாம், அஷ்டமாதிபதின்ற வார்த்தையை கட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே. இந்த மாதத்தில் ரிஷபராசிக்கு காதலில் வெற்றி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறது. தெரிந்த நபர், அறிந்த நபர், ஏற்கனவே பரிச்சயமான நபர் கணவனாகவோ மனைவியாகவோ வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கூட்டு தொழில் லாபத்தை தரக்கூடிய விஷயங்கள். அதே காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஏற் ஏற்றம் உண்டான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய முகம் சார்ந்த ஒரு ஏதாவது இஎன்டி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பல், தாடை, காது, மூக்கு, தொண்டை இதெல்லாம் ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற விஷயம். பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்க போது தந்தை வழி உறவுகள் எல்லாமே ஏற்கனவே இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி சமாதானமாகறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் ஒரு அலைச்சல் உருவாகும். தொழிலில் ரொம்ப ரொம்ப அலைஞ்சு திரிந்து தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும். ஒரு செய்த தொழிலிருந்து அந்த தொழிலை முழுமையாக விட்டு விட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். விளம்பர யுக்திகளை கண்டு ஏமாறாதீர்கள் அப்படின்ற பாயிண்ட்டு நான் வந்து ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சொல்லிவிடுவேன். ஏன்னா பத்தில் ராகு இருக்கார். அதனால் நம்ம ஏதாவது முன்னேற்றம் அடையணும்னு நீங்கள் மனதளவில் நிறைய நினச்சின்னு இருப்பீங்க. அதனால் போலி விளம்பரங்கள் இதெல்லாம் உங்களை மிகைப்படுத்தி உங்களுடைய பண வீக்கத்தை ரொம்ப ரொம்ப குறைச்சிரும். நம்ம ஏதோ ஒரு தெ தெரியாத தொழிலில் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நஷ்டங்களை உருவாக்குறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் நம்மளுக்கு மன அழுத்தம் இருந்துக்கினே இருக்கணும். ஏன்னா சனி வந்து மூணாம் பார்வையாக நம்ம ராசியை பார்க்கறதுனால ஏதோ இனம் புரியாத ஒரு ஃபீல், அது என்னன்னே சொல்ல தெரியாது. அவங்கள என்னப்பா பண்ணுற அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியே தான் சொல்லிட்டு இருப்பாளே கண்டி நான் ஃப்ரீயாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வாய்ப்புகள் வர்றதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப கடினம். இதெல்லாம் கடந்து தான் போகணும். ஆக இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த மாதத்தில் முழுமையான பலன்களை அடைவதற்கு வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள பிரகஸ்பதியை போய் தரி சேவார்த்தி பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்துன்னு இந்த மாதத்தில் வரக்கூடிய பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களை கும்பிடுறது, அதே காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சி வீட்டுக்கு அழைக்கிறது, இது எல்லாமே இன்னும் மேலும் பல வெற்றிகளை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுடைய மையப்படுத்தி, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் விதி மதி கதி, இப்போ ஒன்று விதி லக்னம், மதி சந்திரனை வச்சு பார்க்கறது, கதி அந்த சூரியனை வச்சு பார்க்கறது. இதனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலன்கள் பொது பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். இது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இது உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுடைய முழு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் இது எடுத்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது டவுட் இருந்தாலோ என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.